பிரித்தானியாவில் தமிழ் சிறப்பு குழந்தைகள் அறக்கட்டளையின் ஏழாவது ஆண்டினை முன்னிட்டு சிறப்பு குழந்தைகளுக்கான விளையாட்டு நிகழ்வு லவுட்டனில் நடைபெற்றது. லைக்கா திறந்தவெளி மைதானத்தில் கடந்த சனிக்கிழமை நடைபெற்ற இந்த விளையாட்டு விழாவில் இருநூறுக்கும் மேற்பட்ட சிறப்பு சிறுவர்கள் பங்கேற்றிருந்தனர்.
இன்று ஒரு பெரும் அதிசய அதே வேளையில் ஆச்சரியமிக்க ஒரு அரங்கிலே சந்திக்கிறோம். அது tsc எனப்படுகிற தமிழ் சிறப்பு குழந்தைகளுடைய அறக்கட்டளையின் ஏழாவது ஆண்டில் ஐந்தாவது விளையாட்டு விழாவிலே இன்று சந்திக்கின்றோம். மிக அருமையாக ஒவ்வொரு ஆண்டும் வளர்ச்சி வருகிற அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு ஐந்து அணிகளாக ஐந்து இல்லங்களாக பிரித்து குறைந்தது நூற்றி முப்பத்தி ஐந்து சிறுவர்கள் இன்று பங்கு பெற்றிருக்கிறார்கள். மிக மிக அற்புதமான ஒரு பொழுது. இந்த சிறப்பு குழந்தைகள் இன்று ஐநூறுக்கும் மேற்பட்ட அங்கத்துவ குடும்பங்களை கொண்டு மிக அழகாக விரிவடைந்து வருகிறார்கள். ஆனால் இது எண்ணிக்கை அதிகரிக்கிற போது ஒரு சமூகம் சார்ந்து சிறப்பு குழந்தைகள் அதிக அளவில் இருப்பது ஒரு பக்கம் வேதனையும் சிந்திப்பதையும் தந்தாலும் கூட இருக்கின்ற குழந்தைகளை அரவணைக்கின்ற ஒரு அறக்கட்டளை என்பது மிக அற்புதமான காரியம். அதே வேளையிலே இந்த அறக்கட்டளை ஏழு வருடங்களாக தொடர்ந்து வருகிற போதும் ஐந்து ஆண்டுகள் விளையாட்டு விழாவை சிறப்பு குழந்தைகளுக்கு என்று தனித்துவமாக கொடுக்கின்ற ஒரு நிகழ்வை இங்கே நடத்துவதற்கு லைக்கா ஃபவுண்டேஷன் முழு ஆதரவை கொடுத்திருக்கிறார்கள். மிக அற்புதமாக அவர்கள் முழு விதமான இன்றைய நாள் செலவுகளை பொறுப்பெடுத்து இந்த குழந்தைகளையும் அவருடைய குடும்பங்களையும் மகிழ்விக்கவும் அவருடைய உற்சாகங்களை வலுப்படுத்தவும் ஒத்திசைவு புரிந்திருக்கிறார்கள்.
சிறப்பு குழந்தைகளுக்கான வாய்ப்புகள் எப்போதும் எங்கேயும் கிடைப்பதில்லை என்ற பட்சத்தில் சிறப்பு குழந்தைகளுக்காக மட்டுமே நடத்தப்பட்ட இந்த விளையாட்டு விழாவில் பங்கேற்றிருந்த சிறுவர்கள் அனைவருக்கும் பரிசில்களும் பதக்கங்களும் வழங்கி வைக்கப்பட்டன.
Twenty twenty five sports meet நடந்து முடிஞ்சிடுச்சது. இது ஃபிஃப்த் இயர் எங்களோட tsc பிராண்டுக்கு கீழே நடக்குது, tsc பேனருக்கு கீழே. அண்ட் எங்களை இத்தனை அஞ்சு வருஷமா எங்களுக்கு ஆதரவு தர்றது Lyca Gnanam Foundation, and for that we are very grateful to them. So இது என்னத்துக்கு ஸ்பெஷல் ஸ்போர்ட்ஸ் மீட்னு சொன்னால், ஒரு ரெகுலர் ஸ்போர்ட்ஸ் மீட்டில் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட்னு சொல்லி கொடுத்துட்டு மற்ற பிள்ளைகள் எல்லாம் மெடல் இல்லாமல் போவாங்க. எங்களோட பிள்ளைகள், எங்களோட எங்களோட சிறப்பு பிள்ளைகள் எல்லாம் ஒன்றுமே இல்லாமல் தான் போகிறது. So this event is actually very different because எல்லா பிள்ளைகளுக்கும் it's all about participation and completion, and எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரு மெடல் அவங்களோட கையில கிடைக்கும், அவங்களோட கழுத்துல மாட்டுப்படும். இன்னைக்கு Lyca you know Subash, Prema and Prem and Bhaskaran எல்லாரும் வந்து எங்களோட பிள்ளைகளோட கழுத்துல இது மெடல் போட்டு அழகு பார்த்துட்டு போயிருக்கிறாங்க.
லைக்காவின் ஞானம் அறக்கட்டளையின் முழுமையான நிதி ஆதரவுடன் நடைபெற்ற இந்த விழாவில் லைக்காவின் ஸ்தாபகர் திரு Allirajah SUBASKARAN, திருமதி Prematharshini Subaskaran, பிரதி தலைவர் Prem Sivasamy மற்றும் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர். ஐநூறுக்கும் மேற்பட்ட அங்கத்துவ குடும்பங்களை கொண்டுள்ள தமிழ் சிறப்பு குழந்தைகள் அறக்கட்டளையானது தங்களுடைய குழந்தைகளுக்காக வழங்கி வரும் சேவை அளப்பரியது என நிகழ்வில் பங்கேற்றிருந்த பெற்றோர் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
உண்மையிலேயே இந்த இவெண்ட் வந்து ஒரு மிக சந்தோஷம் தர்றதாக இருந்தது.
எங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து எல்லா இடங்கள்லையும் எங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறது என்று இல்லை. அவர்களுக்கு விளையாடுறதுக்கு நல்ல விருப்பம், ஆனால் எங்கே போனாலும் ஒரு ஒதுக்கப்படுற தன்மை இருக்கும். இவங்க வடிவா செய்ய மாட்டாங்க, அதால் இவங்களை பின்னுக்கு விடுவோம், கடைசியாக விடுவோம் பண்ணுவாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் எங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிற இல்லை. இங்கே எங்களுக்கே எங்களுக்கானது, அதாவது எங்களோட குழந்தைகளுக்கு தான் இந்த ஸ்போர்ட்ஸ் மீட் என்ற வகையில் அவையில் ஒவ்வொருவருமே ஏதோ ஒரு வகையில் சந்தோஷமாக உற்சாகமாக, இங்கே எந்த வித மதிப்பீடுகளும் இல்லை, எந்த வித புள்ளி அடிப்படைகளும் இல்லை, நான் முதலாவது நீ இரண்டாவது என்கின்ற பாகுபாடும் இல்லை. அவர்கள் சந்தோஷமாக இந்த நிகழ்வில் கலந்திருந்தார்கள். எல்லாருக்கும் வாய்ப்புகள் கிடைத்திருந்தது, எல்லோருக்குமே மெடல்களும் வழங்கப்பட்டிருந்தது. தனியாக பிள்ளைகள் தாங்கள் உற்சாகமாக தங்களுடைய திறமைகளை வழிகாட்டுவதற்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது மட்டுமன்றி இது பெற்றார்களுக்கு இடையிலான ஒரு ஒருங்கிணைவு அல்லது ஒரு ஒன்று கூடல் மாதிரியும் இது அமைந்திருந்தது. ஒருவருக்கொருவர் உரையாடக்கூடியதாக இருந்தது, தங்களுடைய கருத்துக்களை பரிமாற முடியும்.
பிரித்தானியாவில் மட்டுமல்ல, மேலத்தைய நாடுகளில் சிறப்பு குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகரித்து செல்வதை காண முடிகிறது. இவ்வாறான நிலை வேதனை அளிப்பதாக இருந்தாலும் இப்படியான நிகழ்வுகள் மனதுக்கு ஆறுதல் அளிப்பதாகவே அமைகின்றது.